எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளே போற்றி. ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே போற்றி. தவமும் தவம் உடையார்க்கு ஆகும், அதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவக்கோலமும் தவ ஒழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அந்த கோலத்தை தவ ஒழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் உயர்வோம். கவி சக்கரவர்த்தி கம்பர் பெருமான் வழங்கிய கம்பராமாயணம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை அருந்தொழில் பரமனுக்கு மிக மிக எளியது என்பதை விளையாட்டு என்ற சொல் மூலம் கம்பர் பெருமான் குறிக்கின்றார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என அந்த மூன்று தொழில்களை இறைவன் விளையாட்டாக செய்கிறார் என்று மாணிக்க வாசகரும் குறிப்பிட்டுள்ளார் என்பதை நாம் உணர வேண்டும். அதேபோல் திருவெம்பாவையில் இதே விளையாட்டு அந்த பகுதியை பற்றி மிக அழகாக நம்மாழ்வார் எடுத்து உரைக்கின்றார். துன்பமும் இன்பமும் ஆகிய செய்வினையாய் உலகங்களுமாய் இன்பம் இல் வெம் நாடு ஆக்கி இனிய நல் வான் சொர்க்கங்களுமாய் மண் பல உயிர்களும் ஆகி பல பல மாய் மயக்குகளால் இன்புறும் இவ்விளையாட்டு உடையானை பெற்று ஏதும் அல்லல் இலனே அப்படின்னு நம்மாழ்வார் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் இல்லையா? இந்த விளையாட்டுடைய பெருமானை பெற்றமையால் ஏதும் அல்லல் இல்லை என்பதனால் கவி சக்கரவர்த்தி அத்தலைவர்க்கே சரண் நாங்களே என்று கூறுகிறார். நீங்களா அழகிலா என்ற பெயர் எச்சங்கள் விளையாட்டு என்ற பெயருக்கு விளக்க அடைகளாயின. அன்னவர்க்கே ஏகாரும் பிரிநிலை யாயும் தோற்றமாகவும் கொள்ளத்தக்கது. கம்பர் வைணவ சமயத்தவர் என்பதை நிறுவுவதற்கு எண்ணற்ற அகச்சான்றுகள் உண்டு. ஏங்கு பல்லுயிர்க்கு ஓர் உயிர் என நின்ற ராமன் என்ற தொடரை ஒரு சான்றாக நாம் கொள்ளலாம். அயோத்தியா காண்டம், சுந்தரகாண்டம் ஆகியவற்றின் கடவுள் வாழ்த்து செய்யுள்களில் ராமபிரானையே பரம்பொருளாக கவி சக்கரவர்த்தி காட்டுவது தெளிவு.
தமக்குரிய வழிபடு கடவுளாக வெளிப்படை சொற்களால் ராமபெருமானை, அதாவது திருமாலை குறிப்பிட தயங்காதவர் கம்பர் பெருமான். அவர் காப்பிய தொடக்கத்தில் பாடும் கடவுள் வாழ்த்தில் பொதுமை பேணுகிறார் என்பதை நாம் மனம் கொள்ளுதல் நலமாகும். வலிந்து பொருள் கொள்வது என உறுதி செய்து கொண்டால் முதல் மூன்று பாடல்களுக்கும் வைணவ சார்பான உரை வகுத்தல் கூடும். கம்பர் பெருமான் எண்ணி இருந்தால் பொதுமை சொல்லால் குறிக்காமல் வெளிப்படையாகவே திருமால் சீர் பாடியிருப்பாரே, ஏன் அவ்வாறு செய்யவில்லை என சான்றோர்கள் சிந்திக்க வேண்டும். கம்பர் பெருமானின் கடவுள் கொள்கை அதை பற்றி மிக விரிவாக ஆராய்வதற்கு இங்கே இடமில்லை என்றாலும் பரம்பொருள் பொதுவில் நின்று விளையாடுபவர் என்பதை ஏற்கும் வைணவர் அவர் என்று சுருங்கச் சுட்டி அமைவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.